தாடி மீசையெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் படங்களோட வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சது.
ஓகே.
ஸோ அது வரைக்கும் வந்து சின்ன பையன் ரோல் அப்படி இப்படின்னு கிடச்சிட்டே இருந்தது. பட் படங்களோட வாய்ப்புகள் கிடைக்க குறைய ஆரம்பிச்சோடனே என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் நான் அதுக்கு முன்னாடி ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபோர்டீன்த்தில் கார்ட்டூன் வாய்ஸ் பேசியிருப்பேன் பரத் சாருக்கு.
ம். ஆமா.
ஆக்சுவலி நான் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கான மெயின் காரணம் வடிவேலனோட காமெடிஸ் தான்.
ஓ! Cinema Fantasy நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க அண்ட் இவர் வந்து ஒரு ஆக்டர் மட்டும் கிடையாது, சூப்பரான ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர், டைரக்டரா இப்போ வந்து கூடிய சீக்கிரத்துல பெரிய பெரிய படங்கள் பண்றதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் ஒரு ஃபண்டாஸ்டிக்கான சோஷியல் ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ none other than Ambani Shankar அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஸோ இந்த லைன் சொன்னா ஹர்ட் ஆக மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பொதுவாக சொல்லுவாங்க ஒரு பழமொழி, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு.
சிறுத்தாலும் காரம் குறையாது.
ஸோ நீங்க அவ்வளோ அமேசிங்கான ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. பார்க்கும்போது ரொம்பவே பரவாயில்லப்பா, அப்படியே அடுத்தடுத்து எவ்வளோ நல்லாலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு ஃபீல் இருக்குது.
Thank you.
So எப்படி ஆரம்பிக்கப்பட்ட உங்களுடைய பயணம் இப்போ எங்கேயோ கொண்டு போயிருக்கு. அது உங்களுக்கு எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆச்சரியமா இருக்குதா, இல்ல எப்படிடா நம்மளாரா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குதா?
இல்லை, கண்டிப்பாக எதிர்பார்த்த விஷயம் தான். ஐ மீன் இன்னும் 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 நிறைய இருக்குது. நம்ம நினச்ச இடம் இன்னும் எவ்வளோ ரொம்ப தூரத்தில் இருக்குது.
ம் ம்
இப்போ ஒரு ஸ்டெப் தான் வச்சுருக்கேன்னு நான் சொல்லணும் கண்டிப்பாக.
ஓகே.
ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலு நான் சென்னைக்கு வரும்போது அப்பா கூட தான் வந்தேன்.
எஸ், ஆக்சுவலி உங்களுடைய பயணம் வந்து சென்னைக்கு வந்து, சென்னை வாசி கிடையாது, நீங்க படத்துக்காக சென்னைக்கு வந்தீங்க, பட வாய்ப்புக்காக. ஆனா அந்த பட வாய்ப்புல இருந்து அப்படியே உங்களை கொண்டு போய் ஒரு ஆபீஸ்ல உட்கார வச்சது. ஸோ அந்த ஆபீஸ்ல உட்கார வச்ச இடம் வந்து கொஞ்சம் அப்படியே உங்களுடைய கெரியரையும் மாத்தி விட்டதுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக.
அண்ட் பாக்கியராஜ் சார் உங்களுடைய மானசீக குரு அப்படின்னு சொல்றது.
ஆமாம் ஆமாம்,
அண்ட் அங்க ஆரம்பிக்கப்பட்ட அந்த பயணம் இப்போ நீங்க பாக்குறீங்களா? பாக்கியராஜ் சாரோடைய கான்டாக்ட் இருக்கா?
கண்டிப்பாக. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தோம்.
ம்
ஒரு வெட்டிங்கில் ஒரு வெட்டிங்கில் பார்த்தேன் சாரை. அப்பப்போ வருஷத்தில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை சாரை எப்படியா பார்த்துருவேன் நான்.
ஓகே. ஸோ எப்படி இருந்தது? மேபி அந்த ஐநூறு ரூபாய் கட்டி அப்பவே நம்ம போயிருந்தோம்னா ஏமாந்துருப்போமோ அப்படின்ற ஒரு தாட் இப்போ எப்பயாவது வருமா உங்களுக்கு?
கண்டிப்பாக. ஆனால் போயிருந்தா அது ஒரு பக்கம் சுத்தலில் போய் வந்திருக்கும்னு தோணுது. But ஆனால் அந்த டைமில் அப்பா கிட்டேயும் பணம் அவ்வளோதான் இருந்ததுனால இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது வேற மாதிரி.
okay. மேபி வேணான்னு சொல்லிட்டு வந்து ஒரு நல்ல ஒரு
இந்த டுவெல் பி படம் மாதிரி இந்த பஸ்ல ஏறினா வாழ்க்கை எப்பவுமே ஸோ அந்த மாதிரி மாறிடுச்சு, அவ்வளோதான்.
ஓகே. பட் ஆனா அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு லைஃப் வந்து உண்மையாலே, ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டரோட இருக்கிறதுன்றது சூப்பரானது.
கண்டிப்பாக.
மேபி அவர் கூட அங்க டிராவல் பண்ணதுனால உங்களுக்கு ஸ்கிரிப்ட் ரைட்டிங் மேல இன்ட்ரெஸ்ட் வந்ததா, இல்ல ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருந்தது?
இல்லை, சார்கிட்ட போனதுக்கப்புறம் தான் அது தோண ஆரம்பிச்சது. ஏன்னா சாரோட ஆஃபீஸில் இருக்கும்போது மோஸ்ட்லி ஒன்று படம் பார்ப்போம், இல்லைன்னா சார் வந்து ரைட்டிங்கில் தான் இருப்பாங்க.
ம் ம்
ஸோ அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணிருச்சு நமக்குள்ளே. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெளிமொழி படங்கள், இங்கிலீஷாக இருக்கட்டும், இல்லை ஃபாரின் லாங்குவேஜஸ், அதர் லாங்குவேஜஸ் எல்லா மூவிஸும் நிறைய பார்ப்போம் சார் கூட.
ம்
ஸோ அப்போ என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன அறியாமலே அது உள்ளுக்குள்ளே இருந்த விஷயம் அது இப்போது சமீபத்தில் ஒரு எட்டு வருஷம் முன்னாலேருந்து அது ஒரு ஜேர்னியாக ஸ்டார்ட் ஆயிருக்கு எனக்குள்ளே.
ஓகே. பட் ஆனா உங்களுடைய எய்ம் ஃபர்ஸ்ட் ஆக்டரா அது மூ அப்படிதான் வந்தது.
ஆக்ட், ஆமாம், நடிக்கணும்னு தான் வந்தது. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறமா தான் போன இடத்துல இருந்து அங்க இருந்து அப்படி அப்படி அப்படியே டெவலப் ஆனது.
ஆமாம்.
பட் நடிப்புலயே வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நடிப்பு அப்படின்னு சொல்றது ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? ஏன்னா ஒரு நார்மலான ஒரு பையனா கேஷுவலா நடிச்சுட்டு போறதுன்றது வேற. அம்பானி படத்துல வந்து ஐ மீன் அம்பானி சமுத்திரம் உங்களுடைய டேகே வந்து அதுவா மாறினதுக்கான ஒரு பெரிய ட்விஸ்டே கூட அதுல ஒரு வில்லனுக்கான ஒரு கேரக்டர்னாலயோ அப்படின்றதும் இருக்குது இல்ல.
அம்பாசமுத்திரம். ஆமாம் ஆமாம், அம்பாசமுத்திரம் அம்பானி தான்.
ஏன்னா அது வரைக்கும் ஜில ஆரம்பிச்சிருந்தாலும் ஜி சங்கர்னு வரல, அப்படியெல்லாம் இல்லாம இது மாறினதுக்கு இதுதான் காரணமா?
கண்டி கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் காமெடிஸ் மட்டும் தான் பண்ணிருந்தேன், காமெடி ரோலில் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம்
பட் அம்பாசமுத்திரம் அம்பானியில் தான் வந்து ஒரு நெகட்டிவ் ஷேடும் இருக்கும் அண்ட் ஒரு குணச்சித்திர வேடமும் இருக்கும் த்ரூ மூவியில்.
எஸ்.
ஸோ அந்த படம் எடுக்கும்போது டைரக்டர் ராம்நாதன் சொன்னாங்க, இதே மாதிரி எல்லா படத்துலையும் கேரக்டர் வருமானு சொல்ல முடியாது, பட் இதை நல்லா பண்ணு, பட் இதுக்கடுத்து அமையிறது உன் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த படத்தில் நடிக்கும்போது எனக்கு சீக்வன்ஸ் வந்து டெய்லி என்னென்ன போதோ அது மட்டும் தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் கடைசியில் இப்படி ஒருத்தரை ஏமாற்ற போகிறேன்ற விஷயத்த என்கிட்ட மொதல் சொல்லவே இல்லை, சொல்லலை.
ஓ, இப்ப ஆரம்பத்துல தெரியாது.
ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, ஒருவேளை நான் அதை உன்கிட்ட சொல்லிட்டேன் உனக்குள்ளே ஒரு திருட்டுத்தனம் ஒன்று எரியாமலே வந்துடும், நீ நாளைக்கு ஒருத்தரை ஏமாற்ற போகிறேன்ற ஒரு மனநிலை உனக்குள்ளே க்ரியேட் ஆகும்.
ஓ,
ஸோ நீ ஒரு இன்னசென்ட்டாகவே ட்ராவல் ஆகிட்டு இருப்ப ஒருத்தர் கூட திடீர்னு ஒருத்தரை நீ ஏமாற்றும் போது தான் பார்க்குறவங்களுக்கும் ஷாக்காக இருக்கும், உன் கண்ணிலே அது தெரியாமல் இருக்கும்னாரு. அது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது ஒர்க் அவுட் ஆச்சு. ஆக்சுவலி பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு அது ஆக்சுவலி.
மேபி அது உங்களுக்கு நல்ல ஒரு எஸ். அண்ட் அதுக்கப்புறமா உங்களுடைய ஜேர்னி அஜித் சாரோட ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஜேர்னி. ஸோ தமிழ் சினிமாவின் தலை, அல்டிமேட் ஸ்டார், எல்லாமே வந்து சொல்லலாம். தன்னெழுச்சியா எழுந்தவர். அதே போலதான் நீங்களும் வந்து எஸ் அவரை போலவே நீங்களும் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம தன்னெழுச்சியா நீங்களும் வந்து உங்களுடைய கெரியர் அமைச்சிருக்கிறீங்க.
இப்போ பத்மபூஷன். ஆமாம்,
ஸோ அந்த சிமிலாரிட்டி தான் உங்களுக்கு மேபி அந்த ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து கிடைச்ச ஒரு விஷயமும்
இருக்கலாம், பை காட் கிரேஸ் தெரில எனக்கு. பட் ஆனால் அவரோட ஃபஸ்ட்டு படத்துலேயே அறிமுகமானது மிகப்பெரிய விஷயம். அப்போ அந்த டைம்லலாம் எனக்கு தெரியாது. ஸோ பில்லா ரிலீஸ்க்கு அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து, நானும் அஜித் சாரோட ஃபேன், ஊர்லலாம் அஜித் சாரோட ஃபேன் தான். பட் ஃபஸ்ட்டு படமே அவர் கூட நடித்தோன்னே இண்டஸ்ட்ரியில் இப்படிலாம் பார்ப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு படமே ஒரு மாஸ் ஹீரோ கூட ஒரு படத்தில் நடிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து பெரிய விஷயமா கருதப்படும்ன்றது எனக்கு அந்த டைமில் தெரியல. ஏன்னா அப்போ எனக்கு பதினேழு பதினெட்டு வயசு தான்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ஃபஸ்ட்டு படமே ஒரு இவ்வளோ பெரிய ஒருத்தர் கூட நடிச்சிருக்கோம் அப்படின்ற விஷயம்.
ஸோ அந்த டைம்ல அதனுடைய என்ன சொல்றது கை ஒரு இதுவும் இல்லாம அப்படியே ஜாலியா நம்ம போயிட்டு நடிக்கிறோமே அப்படின்றது.
ஆமாம்,
அண்ட் அதுக்கு அடுத்தபடியா உங்களுடைய கெரியர்ல ஒரு ஒரு ஆர்டிஸ்டோடய நடிக்கும் போது நம்ம இவ்வளவு நாள் இவங்களை வந்து திரையில பார்த்திருக்கிறோம், இப்ப இவங்களோட நடிக்கிறோமேன்ற அந்த பிரமிப்பு கண்டிப்பா இருந்திருக்கும்.
கண்டிப்பாக.
அதை தாண்டி எப்படி அந்த பிரேக் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த ஸ்பாட்ல அவங்களோட அந்த கொலாபரேஷன் ஆக்டிங் வந்து எப்படி உங்களுக்கு அது?
உண்மையாக சொல்லணும்னா நான் ஃபஸ்ட்டு படத்துல அதாவது ஜிலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த கேமரா ரோல் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது நடிப்பு நம்ம வேலை செய்கிறோன்ற மட்டும் தான். கட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம இப்படி ஒருத்தர் கூட நின்றுட்டு இருக்கோம், இப்படி இருக்கோன்ற ஒரு மனநிலைக்கு திரும்ப வர்ற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு எனக்கு அந்த ரோல்னு சொல்லிட்டாங்க.
ஏன்னா நீங்க ஒரு ட்ரெயின்ட் ஆர்டிஸ்டும் கிடையாது.
கண்டிப்பாக
ஒரு சில பேர் வந்து அவங்க போய் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கில் இருக்கும். பட் நேச்சுரலாவே உங்களுக்கு அது இருக்கிறது இல்ல, அது பிளஸ் இல்ல.
அதுதான், அது காட் கிரேஸ் தெரில எனக்கு, அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. பட் அப்போலேருந்தே எனக்கு அந்த கேமரா ரோல்ட்டாங்கன்னா முன்னாடி இருக்க அவங்க அவங்களாம் தெரியாது. பட் நடிக்கும்போது அந்த கூச்சமாக அவங்கள பார்த்துட்டு இதெல்லாம் வராது, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
Okay, super fantastic. And அதுக்கு அடுத்தபடியா இந்த சேனலுக்கு முக்கியமானவர் அவரு, அவரை பத்தி கேட்கணுன்ட்டு தான்.
கண்டிப்பாக.
ஆஹ் என் சங்கத்தை ஆளடிச்சவன் வேண்டாம் அந்த படத்துல
ஆளாச்சா நவீன் மணிகண்டன் சார்.
ஆமாம்,
அந்த படத்துல நீங்க நடிச்சிருந்தீங்க. சோ அது எப்படி கிடைச்சது அண்ட் அவரோட ஒர்க் பண்ணது எப்படி இருந்தது?
ஆக்சுவலி நாஞ்சில் விஜயன் கமிட் ஆயிருந்தாப்புல.
ஆ.
அப்போ அந்த டைமில் நாஞ்சில் விஜயனும் நானும் ஒரு சேனல் ஒர்க் பண்ணிருந்தோம்.
ம்.
ஸோ அப்போது நாங்கள் ஷூட் முடிச்சுட்டு டேரக்டரை மீட் பண்ணுறக்காக போனோம். அப்போது நவீன் சார் சொன்னாங்க, அந்த கேங் ஒவ்வொரு கேங் இருக்கும், அதில் ரெண்டு கேங் மாதிரி ராமருக்கு ஒரு கேங் இருப்பாங்க, என்னம்மா ராமருக்கும் நாஞ்சில் விஜய் நாங்கள் ஒரு கேங்காக இருப்போம்.
ம், ம்.
ஸோ அப்போ இருந்தோடனே ஓகே நானும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார் டேரக்டர். அப்புறம் எங்கள் எங்கள் ஏரியாலாம் கொஞ்சம் காமிக்கலாக தான் இருந்துச்சு, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஸோ அப்படி பண்ணது தான் நவீன் சாரோட அறிமுகம் கிடச்சிது.
ஸோ கமல் சாருக்கு அடுத்தபடியா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில்னா விக்ரம் அவர்களை தான் சொல்லணும். அவரும் உங்களுக்கு ஒன் ஆஃப் the ஃபேவரட்னு சொல்றீங்க. ஸோ அவரோட அஹ், நடிக்கணும்னு ஆசைப்பட்ட கேரக்டர் இது ஏதாவது சம்டைம்ஸ் மேபி கால் கூட வந்திருக்கலாம், லாஸ்ட் மினிட்ல அப்படி நடக்காம கூட போயிருக்கலாம், அப்படி ஏதாவது நடந்திருக்குதா?
ஆக்சுவலி நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அருள் படம் ஷூட்டிங் வந்து காரைக்குடியில் நடந்துச்சு.
ஆ.
ஸோ அப்போது விக்ரம் சாரோட படம், ஹரி சார் தான் டைரக்ஷன். ஸோ அப்போது அப்பா கூட நான் போயிருந்தேன் பார்க்குறப்போ. அப்போது ஒரு அசோசியேட் டைரக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஷார்ட்டில் வந்து பேக்ரவுண்டுக்காக நாங்கள் வந்து வாய்ப்பு கேட்டோம். அதுக்கு முன்னாடியே வந்து நடிக்கிற வாய்ப்பு கேட்டோம். அப்போ பிரியன் சார் வந்தாங்க, கேமராமேன் பிரியன் சார்.
ஆ, ஆ.
அவர் சார் வந்து விருதுநகர் ஆக்சுவலி, சார் இப்போது நம்ம கூட இல்லை. ஸோ பிரியன் சாரும் இருந்தாங்க. அதை கேட்டுகிட்டே இருந்தாங்க, நான் நடிக்கணும் வந்திருக்கேன், திருமங்கலம் அதெல்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் கவனிச்சிருந்தாங்க. பட் சார் எதுவும் சொல்லிக்கல. அப்போது ஒரு அசோசியேட் டைரக்டர் மட்டும் பேக்ரவுண்டில் என்ன எங்கள் அப்பாவையும் திருப்பி நிப்பாட்டினாங்க. அது விக்ரம் சாரோட படம். அப்போது சாமி ஹிட் ஆயிருந்த டைமு. ஸோ நடந்து போகிற மாதிரின்னு சொன்னோன்னே வந்தவுடனே நான் நினச்சேன் பரவாயில்ல வந்தவுடனே வாய்ப்பு கிடச்சிருச்சு சினிமாலன்று. ஸோ அப்போ தெரியாது பேக்ரவுண்ட் அட்மாஸ்பியர் அப்படின்றது வேறு, கேரக்டர்ன்றது வேறு அப்படின்றதுலாம் தெரியாது.
கேர ஓகே.
ஏன்னா சினிமாக்கு ஃபஸ்ட் டைம்னோடனே ஒரு சந்தோஷமாக நிற்கும்போது டக்குன்னு பிரியன் சார் வந்து, எப்பா அப்பா நடிக்கணும்னு ஆசையோடு வந்திருக்கேன், வந்தவுடனே திருப்பி நிப்பாட்டி அட்மாஸ்பியர் அனுப்புகிறேன் வெளில எடுப்பானோடனே எனக்கு ஃபஸ்ட்டு அவர் மேலே என்னடா அது நடிக்கிறதுக்காக நின்ற உடனே வேணான்னு சொல்லி கூப்பிட்டாருன்னு ஃபஸ்ட்டு தோணுச்சு. பட் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு அப்போ சொன்னார், ஃபஸ்ட்டு நடிக்கும்போது அட்மாஸ்பியர்லாம் நடிக்காத, முயற்சி பண்ணி ஒரு கேரக்டராக நடி அப்படின்னாரு. ஸோ அதுக்கப்புறம் சாரை வந்து ஆறு படத்தில் சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சிது. ஆறு படத்தில் நடித்த சூர்யா சார் கூட.
ஓகே.
பட் ஆனால் அந்த படத்தில் விக்ரம் சார் கூட அவரோட படத்தில் நடிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் மிஸ் ஆச்சுன்னு சொல்லணும்.
அது மிஸ் ஆயிடுச்சு.
அதை
ஓகே. ஸோ எப்படி வந்து ஒரு ஆக்டரா இருந்தா அதுக்கப்புறமா ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்டா மாறினதுக்கான காரணம் எப்படி ஆரம்பிச்சது?
இப்போது எல்லாருமே நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு சொந்த ஊர் மதுரை, திருமங்கலம். ஸோ சென்னை கிடையாது. இங்கே சென்னையில் முக்கால்வாசி பேர் எடுத்திங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் பேருக்கு சென்னை சொந்த ஊராக இருக்க வாய்ப்பு இல்லை. எல்லாருக்குமே சொந்த ஊர் வேறு ஊராக இருக்கும், வாழ்றதுக்கான ஊர் தான் இந்த ஊர். பட் வந்த ஊருக்கு நம்ம ஏதாவது அட்லீஸ்ட் செய்யணும். ஏன்னா அந்த டைம் தான் வருதா கஜாவோ வருதா வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினாறு டைமில் வரதா புயல் வந்துச்சு.
ஓகே.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம சென்னையில் மட்டும் மரங்கள் வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் மரங்களுக்கு மேலே விழுந்துருச்சுனாங்க.
நிறைய மரங்கள்.
அது அஃபிஷியலி சொன்னாங்க, பட் அதுக்கு மேலே எவ்வளோ விழுந்துச்சுன்னா தெரில நமக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணோம், எங்கள் டீம் நாங்கள் டீ கடையில் மீட் பண்ணுவோம் எல்லாருமே டெய்லி. ஸோ நண்பர்கள்லாம் அப்போ எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க, அட்லீஸ்ட் நம்ம வார வாரம் சண்டே சண்டே ஒரு மரம் வைக்க போவோம், யாரெல்லாம் அவைலபிள் இருக்குமோ ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணது தான் அந்த இனி ஒரு உதவி செய்யும்ன்ற ஒரு அமைப்பு. ஸோ அதை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட இப்போ எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் கிட்ட ஆயிடுச்சு.
ஒரு பெரிய பிளானிங் இல்ல, அப்படியே ஒரு டீ சாப்பிடும் போது
சும்மா ஜஸ்ட் ஆரம்பிச்சது அப்படியே பேச்சுவாக்கில் அப்படி ஆரம்பிச்சது தான். அப்படி ஆரம்பித்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் மரங்களுக்கு மேலே வளர்த்துட்டோம். நாங்கள் வச்சுட்டோம்னு சொல்ல மாட்டோம்.
ஆக்சுவலி என்னன்னா, இந்த மரம் வைக்கிறோன்றது நிறைய பேர் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து வச்சுட்டு போயிடுவாங்க.
ஒரு லட்சம்லாம் வச்சுருக்கோம்லாம் சொல்லுவாங்க நிறைய பேர்.
ஆனா அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஆஹ் தண்ணி விடுறதுக்கு அதுக்கெல்லாம் ஆள் இருக்க மாட்டாங்க.
பராமரிப்பு இருக்காது, மெயின்டெனன்ஸ் இருக்காது, நிறைய விழுந்துரும்,
அதுக்கப்புறம் அந்த வச்ச இடத்துல அந்த மரச்செடி என்ன ஆச்சுன்னே இருக்கும்.
இருக்காது இருக்காது.
ஆனா நீங்க வச்சது எல்லாமே இப்ப வளர்ந்து இருக்குதுன்றதையும் இப்ப காட்டுறீங்க நீங்க.
ஆமாம், ஏன்னா ஆக்சுவலி நாங்கள் சாலிகிராமம், வடபழனி, கே கே நகர், அசோக் நகர், வளசரவாக்கம், அதாவது எங்கள் ஆட்கள் நாங்கள் எங்கெல்லாம் சுற்றுவோமோ அந்த இடங்கள் ஏன்னா எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இருக்கும். நாங்கள் இப்போ போகிறப்போ நாங்கள் வச்சது இருக்கான்னு பார்ப்போம்.
நம்ம போயிட்டு பார்க்கலாம். ஆ
சில நேரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்சுட்டு ஒரு ஒன் வீக் கழிச்சு பார்த்தீங்கன்னா கார்பரேஷனில் வந்து தோண்டிடுவாங்க, அந்த வடிகால் போடுறோம் அப்படின்னு சொல்லி.
ஓ
அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. ஸோ அப்படி நடந்ததுக்கப்புறம் அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கு ரீப்ளேஸ்லாம் நிறையா பண்ணியிருக்கோம்.
ம்
நாங்கள் மரம் வைக்கிறது அந்த கடைக்காரங்க இல்லை அந்த வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்போம். நாங்கள் மரம் வைப்போம், நீங்கள் வா பார்த்துக்குவீங்களா, அதை அட்லீஸ்ட் தண்ணியாவது ஊற்றுவீங்களான்றதை கேட்போம்.
ம் ம் ம்
இன்ட்ரெஸ்ட் இருக்க இடத்துல வைப்போம், வேணான்னு சொல்கிறவங்ககிட்ட வைக்க மாட்டோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி கேட்டு பார்த்தோம், கே சொல்லாத கூட வச்சுட்டு போயிடுவோம். சிலர்லாம் ஆசிட்லாம் ஊற்றிடுவாங்க. ஸோ வச்சு ஒரு வாரம் பத்து நாள்லேயே போய் பார்த்தோன்னா ம மரமே கருகி இருக்கும். அந்த மாதிரி செய்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நிறைய பேர் தண்ணி ஊற்றி அதை வளர்த்து அது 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 ஏன்னா என்ன சொல்கிறாங்கன்னா வேர் வந்து எங்கள் வீடு பொழந்துரும் அப்படின்லாம் ஒரு எல்லார்கிட்டையும் ஒரு மித்து இருக்குது நிறைய பேர்கிட்ட.
இல்ல தண்ணி ஊத்தலைன்னா கூட பரவாயில்ல, ஆசிட் ஊத்துறவங்க
அது ஒழுங்காக வீடு கட்டலைன்னா, அதான் ஒழுங்காக வீடு கட்டலைன்னா வீடு பொழந்துட போகுது.
இன்னமும் நம்புறாங்க.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அரச மரம் ஆலமரமே வச்சுப்பாங்க, அவங்க வீட்டில் ஒன்றுமே இருந்திருக்காது.
ஆ
வீட்டு செவுத்துக்குள்ளே தான் அரச மரமே வரும். சின்னதாக மாடியிலலாம் பார்த்தீங்கன்னா அரச மரம் வளரும், அதுவும் ஒன்றாகாது. இவங்க ஆனால் என்னென்னா ஒரு மித்து கிரியேட் பண்ணி நிறைய பேர் அதுக்காகவே மரம் வளர விட மாட்டாங்க. சென்னையில் நிறைய பேர் வீட்டில் வெயில் அடித்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு மரம் வேணாம் முன்னாடின்றாங்க, அப்படிலாம் இருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கு போக போக ஃப்யூச்சர் ஒரு மூவாயிரம் மரங்களுக்கு மேலே வச்சு வளர்த்துருக்கோம்.
இப்ப வரைக்கும் எத்தனை மரம் வச்சு?
அதாவது நாங்கள் வாரத்தில் ஒரு மூணு மரம் இல்லை அஞ்சு மரம், ஏன்னா நாங்கள் வைக்கிற எல்லாமே மெயின் ரோட்டில் தான்.
ஓகே. ம்
ஸோ அதனால் என்னென்னா உடைக்கணும், அந்த இடத்த உடைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மூணு எப்படி சொல்கிறது ஒரு மூணு ஆட்சியாக போட்ட தார் ரோடு எல்லாத்தையும் உடைக்க வேண்டியிருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை போட்ட தார் ரோடெலாம்.
ம்
ஸோ அப்போ கொஞ்சம் டீப் டவுன் தோண்டி எடுத்து அதுக்கப்புறம் வைப்போம். அதனாலே எங்களுக்கு ஒரு மூணு மரம் வைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும்.
ஓகே. ஸோ இது வரைக்கும் நீங்க ஒரு ஐம்பது படம் பண்ணிருக்கிறீங்களா?
நூறு படத்துக்கு மேலே இருக்கும். ம் ம்
நூறு படத்துக்கு மேல பண்ணிருக்கிறீங்க. அதுவும் ஒரு பக்கம் பிஸியா போயிட்டு இருக்குது. யூடியூபும் வந்து பிஸியா ரன் ஆயிட்டு இருக்குது.
ஆமாம்.
இந்த யூடியூபரா ஸ்விட்ச் ஆனதுக்கான காரணம், எல்லாரும் யூடியூப் ஆரம்பிக்கிறாங்களே நம்மளும் ஆரம்பிப்போம் அப்படின்றதா, இல்ல ஏதாவது ஒரு இந்த நோக்கத்துக்காக நம்ம வந்து யூடியூப் மூலியமா எல்லாருக்கும் இதை சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி?
ஆக்சுவலி நான் சொன்ன மாதிரி டைரக்டர்கிட்ட பாக்யராஜ் சார்ட்ட இருந்ததுக்கப்புறம் வெளியில் வந்து கிட்டத்தட்ட அம்பாசமுத்திரம்மன்லாம் பண்ணிட்டேன். பட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு மீச தாடி வளர்ந்ததுக்கப்புறம் படங்களில் வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சது.
யா, ஏன்னா சிம்பு சார் கூட எல்லாம் வந்து இது ஃப்ரெண்டா நடிச்சீங்க.
ஸோ ஆமாம், வல்லவனில் வல்லவன்ல ஆமாம்
ஆனா ஃபைனலி இப்படிமா?
அதான். ஸோ தாடி மீசையெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் படங்களோட வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சது.
ஓகே.
ஸோ அது வரைக்கும் வந்து சின்ன பையன் ரோல் அப்படி இப்படின்னு கிடச்சிட்டே இருந்தது. பட் படங்களோட வாய்ப்புகள் கிடைக்க குறைய ஆரம்பித்தோடனே என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் தம்பிராமேனனோட பையனை வச்சு ஒரு படம் பண்ணாங்க, மணியார் குடும்பம்னு. ஸோ அந்த படத்துக்கு அண்ணன்ட்ட போய் வாய்ப்பு கேட்குறக்கா அப்படி நடிக்கிறேன்.
ம்
ஏன்னா அண்ணன் வந்து ஆறு படத்துலேருந்தே பழக்கம் எனக்கு. ஸோ அப்போ கேட்கும்போது நான் அண்ணன் கூட வந்து ஒரு படத்துக்கு ஸ்கிரிப்ட் டைப் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போ அண்ணன்ட்ட அசிஸ்டன்ட் டேரக்டரும் அதில் ஒர்க் பண்ணேன். அஃபிஷியல் அன்அஃபிஷியலாக அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணேன். ஏன்னா அண்ணன் தான் அதுக்கு டைலாக் பண்ணாங்க ஒரு காமெடி போர்ஷன்ஸ்க்கு.
ஓகே.
ஸோ அதனால் அண்ணனுக்கு தெரியும். அண்ணன் உடனே இதில் ஏடியா ஒர்க் பண்ணுறா அப்படின்னாங்க. சரி ஓகே நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணேன். அதில் தான் அஃபிஷியலாக ஏடியா ஒர்க் பண்ணேன். டைட்டில் கார்டு ஒன்னெல்லாம் போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணோம். பட் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு ஒன்று ஒன்றுக்கும் பட்ஜெட் தேவைப்பட்டது. அந்த டைம் தான் யூடியூப்பும் பூம் ஆகிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு அப்புறம் தான் அந்த ஜியோ வந்ததுக்கப்புறம் தான் பூம் ஆகிட்டு இருந்தது. ஸோ அப்போ ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒவ்வொன்றுக்கும் பட்ஜெட் தேவைன்னு இருந்துச்சு. பட் யூடியூப் பொறுத்தளவு கேமரா இருந்தால் போதும், கண்டென்ட் நம்மளாக என்ன யோசிக்கிறோமோ, நம்மளால் என்ன மக்கள்கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி அவங்களுக்கு அது கனெக்ட் ஆகுதோ அதை பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில். ஏன்னா படம் பண்ணுறதுக்கான ஒரு பேஸ் மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பேக்ரவுண்ட் செட் பண்ண மாதிரி இருக்கும் அது. ஏன்னா நம்மளோட ஒர்க் ப்ரொஃபைலில் பா பார்க்கணுன்னா ஜஸ்ட் இது சொன்னாலே போதும், அதுலேயே தெரிஞ்சிடும். ஒன்றுமே இல்லாமல் ஜீரோ பட்ஜெட்லேயே இவ்வளோ தூரம் பண்ணுறோன்னா பட்ஜெட் இருந்தால் என்ன பண்ணுவோன்றதை காட்டுறதுக்காக தான் மெயினாக அதை ஸ்டார்ட் பண்ணுது யூடியூப்பை. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணது எனக்கு அது கோவிட் டைமில் மிகப்பெரிய உதவியாக இருந்துச்சு. ஏன்னா அந்த டைமில் நானே கேமரா வச்சுட்டு நானே வீடியோ பண்ணி செல்ஃபாக போட்டுருந்தேன்.
ம்.
அப்போது நமக்கு சர்வைவலுக்கு அது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போது லாஸ்ட் இயர் தான் சீரியல் ஒன்று விஜய் டிவியில் ஒன்று பண்ணிருக்கேன். ஸோ யூடியூபோட எப்படி சொல்கிறது, அஸ்தமனம் ஸ்டார்ட் ஆன மாதிரி கிட்டத்தட்ட டிஜிட்டலோட அஸ்தமனமே வந்துட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா எல்லாரும் ஷார்ட்ஸை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
ஸோ லென்த் வீடியோஸ் யாரும் பார்க்குறக்கான விருப்பத்தில் இல்லை, எல்லாருக்கும் ஷார்ட்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் முடிவு பண்ணிட்டேன், ஓகே அப்படி அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் தான், பதினஞ்சு செகண்ட் ஷார்ட்ஸே யாரும் பார்க்க விரும்ப மாட்டாங்க.
ரொம்ப குயிக்கா எல்லாம் போகணும் அப்படின்னு.
மூணாவது செகண்டில் சொல்லுன்னா ஸ்வைப் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போகணுன்னா இது கஷ்டமாக இருக்கும். நம்ம படம் பண்ணுறதுக்கான முயற்சிகள் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி இப்போது படம் பண்ணுறதுக்கான முயற்சிகள் போயிட்டுருக்கு ஒரு பக்கம்.
Okay, super fantastic. And நீங்க வந்து ஒரு voice artist.
Dubbing on ஆமாம்.
Yes, voice artist. அந்த கெரியர் எப்படி ஆரம்பிக்குது? அதுவும் எதர்ச்சியாவா இல்லைன்னா சம்?
இல்லை, நான் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் ட நான் நடிகர் சங்கம் கார்டு எடுத்தேன். கார்டு எடுக்கும்போது அப்போ சொன்னாங்க டப்பிங் யூனியன்லேயும் கார்டு எடுத்துருக்கலாம், ரெண்டுல எடுத்தாலும் நடிகர் சங்கத்துக்கும் அது பொருந்தும் அப்படின்னாங்க. பட் நான் நடிகர் சங்கத்தில் ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன்.
ஓகே.
அப்புறம் சொன்னாங்க, நான் அதுக்கு முன்னாடி ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபோர்டீன்த்தில் கார்ட்டூன் வாய்ஸ் பேசியிருப்பேன் பரத் சாருக்கு.
ம். ஆமா,
அதுக்கப்புறம் அற்புத தீவில் வந்து ஒருத்தர் அவர் இறந்துட்டார், ஒரு கேரக்டர் நடித்தவர் மலையாளத்தில். அந்த கேரக்டருக்கு நான் தான் பேசியிருந்தேன் அவருக்கு. ஸோ அப்போயே டப்பிங்லாம் பேச ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அஃபிஷியலாக கார்டு எடுத்துருங்க, அப்போ தான் நீங்கள் ஒர்க் பண்ண முடியும்னாங்க. அதுக்காக சரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எடுத்து தான் டப்பிங் கார்டு. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷங்கள் சின்ன சின்ன படங்களில் ஏதாவது ஒரு கேரக்டர் மட்டும் அந்த மாதிரி பெக்குலியராக டப்பிங்லேருந்து வர படங்கள்லாம் பண்ணேன். பட் புஷ்பாவில் வந்து பண்ணதான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது.
நல்ல ஒரு செம ரீச்.
ஆமாம், ரீச் ஆச்சு அந்த படம். ஸோ ஏன்னா பேன் இண்டியா மூவியில் ஒரு பெரிய வாய்ஸ் பண்ணதுன்றது.
ஓகே, இப்போ அதுக்கப்புறமா இருக்குதா படங்கள்?
அதுக்கப்புறம் சார்லி ட்ரிபிள் செவன், அதுவும் கன்னடா படம், அதுவும் பேன் இண்டியா மூவி தான் வந்துச்சு. ஸோ அதுவும் பண்ணியிருந்தேன் ஒரு கேரக்டர் வரும் எனக்கு.
இல்ல இப்ப டப்பிங்கான இது
ஆனால் நான் என்ன சொல்லி வச்சிருக்கேன்னா, எனக்கு இந்த பெக்குலியரான வாய்ஸ் வந்தால் இல்லை ஏதாவது தனியாக, ஏன்னா இல்லைன்னா அப்புறம் என் வாய்ஸ் டப்பிங் வாய்ஸ் மாதிரி ஆயிரும்ன்றதுக்காக இல்லைன்னா எல்லாரும் ஆமாம் ஆமாம் யூனிக்கான வாய்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
ஓகே, அதனால அப்படி இல்லாம ஒரு யூனிக்னஸ் இருக்கக்கூடியது மட்டும்தான்.
ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கூப்பிடுவாங்க.
ஓகே ஓகே, சூப்பர்.
அதுதான்
அண்ட் உங்களுடைய ஆக்டிங்ல இது வரைக்கும் அந்த படங்கள்ல எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதா தான் இருக்கும். பட் ஸ்டில் இந்த கேரக்டர் வந்து எனக்கு ஆல் டைம் என்னை வந்து வேற விதமா காட்டின ஒரு படம் அப்படின்னு. எ-
அம்பாசமுத்திரம் அம்மானி சொல்லணும் கண்டிப்பாக. ஆனால் அதை தாண்டி என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மக்கள் எல்லாருக்குமே ரீச் பண்ண படம் வந்து கருப்புசாமி குத்தேதர், அந்த வண்டி முன்னாடி விழுகிற சீன் தான்.
ஆ
ஸோ அந்த டைமில் இவ்வளோ பெரிய சோஷியல் மீடியாலாம் கிடையாது. ஆனால் ஆதித்யா சேனலாக இருக்கட்டும், அப்புறம் கலைஞர் டிவி, சிரிப்புலி, அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டாக போட்டு போட்டு என்னை யார் பார்த்தாலும் கொய்யாலன்னு கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு.
சிரிப்பொலியா இருக்கட்டும்.
ஸோ எனக்கு அது வந்து ஆல் டைம் ஃபேவரட்டான கேரக்டர். பட் அம்பாசமுத்திரம் அம்மானி என்னை வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுச்சு எல்லாருக்கிட்டையுமே.
எஸ்.
ஸோ
அண்ட் நீங்க வந்து என்ன வைகை புயல் அப்படின்னாலே வந்து பேரை சொல்லும் போதே சிரிப்பு வந்துடும். ஸோ அவரோட ஒர்க் பண்ணும்போது அது எப்படி இருந்ததுன்னா, ஒரு படம் இல்லை, ரெண்டு படம் இல்லை, ஸோ நிறையவே ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ அவரோட ஸ்பாட் அந்த எப்படி இருக்கும் அண்ட் அதுல உங்களோட இன்வால்மெண்ட், ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கும் தெரிஞ்சதுனால நீங்க என்ன மாதிரிலாம் அது உங்களோட ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுங்க?
நான் இப்போது அண்ணனோட, எனக்கு அண்ணன் தான் ரோல் மாடல் ஆக்சுவலி. நான் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கான மெயின் காரணம் வடிவேலனோட காமெடிஸ் தான்.
ஓ
ஏன்னா அந்த டைமில் தான் அந்த சூனா பானா காமெடி, கண்ணாத்தாள் படம், அப்புறம் வின்னர், அதெல்லாம் பயங்கர ஃபேமஸ் ஆச்சு.
ம் ம்
ஸோ அப்போ ஸ்கூலில் நான் வந்து ஸ்டேஜில் ட்ராமாஸ்லாம் பண்ணும்போதே பசங்க வந்து நீயும் போ, அவரும் மதுரை தான், நீ மதுரை தானே போ அப்படின்னு சொல்லிலாம் உசுப்பேத்திட்டே இருப்பாங்க. ஸோ அப்போலேருந்து எனக்கு அண்ணன் தான் ரோல் மாடல் தான். ஸோ அண்ணன் கூட நடித்த வந்து ஆறு படத்தில் தான் அறிமுகம் கிடச்சிது. பட் அதுக்கடுத்து கருப்பசாமி தேதாரர், குசேலன் ரஜினி சாரோட படம், அது பண்ணும்போது நாங்கள் ஒரு படத்தில் அவரோட எந்த இடத்துல பார்த்தேன்னா அவர் பண்ணுற ஒர்க்கெலாம் வந்து வேல் படத்தில், ஆனால் என் போர்ஷன் அதில் ட்ரிம் ஆகிடுச்சு, வேலில் நடித்த ஒரு சீனில்.
ஓ
பட் அந்த போர்ஷன் அவரை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பர் இருக்குன்னா காலையிலே கொண்டு வந்துருவாங்க. வந்ததுக்கப்புறம் அவர் சாப்பிட்ற கேப்புக்குள்ளேயே ஒவ்வொரு கேரக்டர் என்னென்ன டைலாக் பேசுகிறாங்கன்ற பார்த்துட்டு ஒரு கரெக்ஷன் பண்ணிட்டே இருப்பார். இவன் இது பேசினா இந்த இடத்துல இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத அவர் அவராக ஓட்டி பார்ப்பார் மைண்டில். ஸோ அதை தான் அவர்கிட்ட கேட்டு புரிஞ்சுக்கிட்டேன், கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு, அதுவும் இந்த கேரக்டர் இதை எக்ஸ்பிரஸ் பண்ணால் இது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகுன்றதை கரெக்டாக தெரிஞ்சு அந்த டைலாக் அவங்ககிட்ட தான் கொடுப்பாரு.
ஆடியன்ஸுடைய பல்ஸை கரெக்டா புரிஞ்சு அந்த எக்ஸ்பிரஷனும் சொல்லுவாரா, நீங்க எப்படி பண்ண?
ஆமாம், இது செல்லம் இப்படி பண்ணு, இல்லடி அப்படி இல்லை இப்படி வேணாம் அப்படி மாற்று அப்படின்னு அந்த ஸ்பாட்லேயே கரெக்ட் பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா அப்போ ஃபிலிம் வேறு, இப்போ தான் டிஜிட்டல்.
ம்
ஸோ அப்போல்லாம் வந்து ஒரு டேக் மேலே ரெண்டு டேக் மேலே போனாலே ஆட்டோமேட்டிக்காக நிறைய லாஸ் ஆகுன்றனால, அதுவும் காமெடியை பொறுத்தளவு மாஸ்டர் ஷாட் ஃபுல் லென்த்து போகும். ஸோ ஒரு நானூறு அடி கேனில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி ஓடும். ஸோ அப்போது அதனால் நிறைய ரிஹர்சல்ஸ் போகும். அப்போ அண்ணன் அப்பப்போ கரெக்ட் பண்ணிட்டே இருப்பார். பிறகு படத்தில் கிங்காங் அண்ணன் கூட எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரை திட்டுற டேக்குக்கு கிங்காங் அண்ணன் ஏழு எட்டு டேக் எடுத்துட்டாரு.
யா
என்ன கிங்காங் அண்ணன் நேர்லையா திட்டுற, படத்தில் தானே திட்டுற, சும்மா திட்டு, இல்லைண்ணே வரமாட்டேன்.
அப்படி நீங்க அதிகமா இப்போ ஓகே, பட் அப்ப ஃபிலிம்ல இருக்கும்போது நீங்க அதிகமான டேக் வாங்கின ஏதாவது இருக்குதா?
ஜி படத்தில் நடிக்கும்போது ஒரு ஃபஸ்ட்டு இது மட்டும் ஒரு ரெண்டு டேக் மூணு டேக் ஆச்சு. ஏன்னா ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் ஸ்க்ரீனில் நடிக்கும்போது இல்லை அது டேரக்டர் எக்ஸ்பெக்ட் பண்ண இது வரல அவுட்புட்.
பதட்டம். ஓகே,
ஸோ அதனால் அவரே வந்து லிங்குசாமி சார் பண்ணி காமிச்சாங்க. ஸோ அந்த டைமில் தான் அதிக டேக்கு. வடிவேல் அண்ணன் கூட நடிக்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக டேக்ஸ்லாம் போகாது.
ஜாலியா தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு.
அவர் ஏன்னா முதல் ரிஹர்சல்லே நிறையா ஒரு தரவு பண்ணிடுவார் நம்மளை. ஸோ அவர் வந்து கிங்காங்கனுக்கு விட்டதுக்கான காரணம் அவர் திட்டுற மாதிரி டைலாக் இருந்தனால தான், இல்லைன்னா அதுவும் போயிருக்காது.
ஓகே
அவர் அண்ணே உங்களை எப்படின்னா திட்டுறது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார். சரி என்ன நேரில் திட்டுற, சரி சரி வார்த்தையை மாற்றி விட்டார்.
ஓகே,
அப்போ சொல்லிட்டார் அந்த வார்த்தையை. ஸோ அதான் அண்ணன் கூட நடிக்கும்போது ஒர்க் பண்ணும்போது இங்கே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குன்னா டப்பிங்கில் ஐம்பது பர்சன்டேஜ் ஏற்றிடுவார்.
இன்னும் அப்படியே இன்னும் கொஞ்சம் இம்ப்ரோவைஸ் பண்றேன்.
ஆமாம், இங்கே என்ன இருக்கோ அதெல்லாம் தாண்டி அவுட்புட்டை வேறு மாதிரி க்ரியேட் பண்ணிடுவார்.
ஓகே, அண்ட் அவங்களுடைய அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவேக் சார்.
ஸோ அண்ணன்ட்டு அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. விவேக் சார்,
ஸோ இவங்களோடையும் நீங்க வந்து ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் விவேக் சார் கூட பண்ணியிருக்கேன்.
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் எப்படி இருந்தது?
நான் அன்பே வான்ற படத்தில் வந்து நான் ஜூனியர் விவேக்காவே நடிச்சிருந்தேன். விவேக் சாரோட சின்ன வயசு கேரக்டர் நடிச்சிருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் பசுபதியில் வந்து விவேக் சார் காம்பினேஷன் நடிச்சிருந்தேன். அப்புறம் முரட்டு காலையில் தான் வந்து பார்த்தா அண்ணன் வந்து லேடிஸ் கெட்டப்பில் இருப்பார். ஸோ அப்போ வந்து ஆமாம், அப்போ அந்த கருப்புசாமி குதிரை டைலாக்லாம் ரீச் ஆனது, கொய்யால ஐம்பது ரூபா தர்ற அதெல்லாம்.
கூடவே அந்த டீம்ல இருக்கிற
அப்போ விவேக் சார் சொன்னார், அந்த டைலாக் அவன் அங்கே போட்டுட்டேன், டேய் இந்த கொய்யால இதெல்லாம் அவன்கிட்ட வச்சுக்க என்கிட்ட வச்சுக்காதுன்னு சொல்லி அப்பயே ஒரு மல்டிவர்ஸில் அவர் கிரியேட் பண்ணார் விவேக் சார். ஸோ அவரும் வேறு மாதிரி, அவரும் ஸ்பான்டேனியஸாக திங்க் பண்ணி அடிக்கிறது தான் விவேக் சாரும்.
ஓகே.
அவரும் ஸ்கிரிப்டில் மோஸ்ட்லி டேரக்டர் சொல்கிறத இது பண்ணிக்குவார். அவர் அங்கங்கே இன்புட்ஸ் இது போட்டுக்கலாம் இது போட்டுக்கலாம்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அவரோடும் ரெண்டு பேருமே ஈக்குவல் ஒரு மாதிரி
ஓகே. இப்போ அவர் நம்மளோட இல்லைனாலும் அவருடைய காமெடி காட்சிகள் படங்கள் மூலயமா கண்டிப்பா இருந்துட்டு இருக்கிறாரு.
நினைவுகள் இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அண்ட் அவர் தான் வந்து இந்த மாதிரி மரம் வளர்ப்போம்ன்றதெல்லாம் பெரிய அளவுல நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமா தெரிய வச்சவர்.
அப்துல் கலாம் ஐயாவோட இதை ஃபாலோ பண்ணார்.
ஸோ நீங்க இருக்க ஐ மீன் அவர் இருக்கும்போது நீங்க பண்றீங்கன்றது அவருக்கு தெரியுமா?
எங்கள் அமைப்பு சார்பாக ஒரு நாள் நாங்கள் போய் அவர் இந்த மாதிரி சொல்லி வரவேற்றோம். அப்போது வந்து எல்லாருக்குமே மரியாதை செலுத்துகிற விதமாக சால்வையெல்லாம் போத்துனாங்க.
ம்.
அவர் மறந்ததுக்கப்புறம் செல்முருகன் வந்து அவர் விவேக் சார் கூட இருப்பார். ஸோ செல்முருகன் ஒரு நாள் வந்து தற்செயல் நாங்கள் மரம் வச்சுருக்கும்போது வந்தார்.
ம், ம்.
அப்போ அவரோட நெருக்கத்தில் தான் வந்துச்சு அவரோட முதலாம் ஆண்டு நினைவு நாள்.
ம்.
ஸோ அப்போ அவர் சார்பாக வந்து அவர் மரம்லாம் வச்சார். ஸோ அந்த நிகழ்வுலாம் நடந்திருக்கு.
ஓகே. நீங்க ஆக்சுவலி ஒரு ஒரு மரத்துக்கும் பேர்லாம் வைப்பீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி ஏதாவது விவேக் சார் பேர்ல?
ஆக்சுவலி அதான் நாங்கள் அன்னைக்கு எங்களோட தெரிஞ்சவங்களோ இல்லை மிகப்பெரிய ஆட்கள் யாராவது இறந்துருந்தாங்கன்னா அந்த மாதிரி தவறுனவங்களோட பேர்களை பேர்களை வச்சு தான் வச்சுருக்கோம். அந்த மாதிரி வச்சுருக்கோம்.
ஓகே, விவேக் சார் பேர்லயும் நீங்க மரம் வச்சிருக்கீங்க.
அவரோட பே அவரோட பேர்லையும் வச்சுருக்கோம். அப்புறம் அல்வாவாசனை அந்த டைமில் தான் கரெக்டாக ஒரு தடவை இறந்தார்.
ம்.
நாங்கள் மரம் வைக்கிற நாள் அன்னைக்கு. ஸோ அவரோட பேரில் வச்சோம். நிறைய பேர் அந்த மாதிரி நம்ம செலிப்ரிட்டிஸே நிறைய பேரோட பேர்களில் வச்சுருக்கோம். விஜயகாந்த் சார் இறந்தப்போ கூட அவரோட பேரில் ஒன்று வச்சோம்.
அவருடைய பேர்லயே வச்சிருக்கீங்க. ஓகே. ஸோ நீங்க விஜயகாந்த் சாரோடையும் ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது எப்படி இருந்தது?
பேரரசு படத்தில் தான் சாரை சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சிது. அவர் அதான் சார் ரொம்ப கேஷுவலாக இருப்பார் ஸ்பாட்டில். அவர் போனோடனே சார் நடிக்க வந்திருக்காப்புல சார், புது பையன் இப்போ தான் ரெண்டு படம் நடிச்சிருக்கான், எந்த ஊரா அப்படின்னாரு. மதுரை. அவருக்கு உடனே மதுரை ஸ்லாங்லேயே ஒரு வார்த்தை சொல்லி எல்லாரும் அங்கே இருந்தாண்டா வர்றீங்க அப்படின்னாரு. அப்படின்னு நல்ல யதார்த்தமாக பேசுவார். யா எதுவும் மனசில் வச்சுலாம் பேச முடியாது. ஸோ ஏதாவது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக அடிக்கிற கேப்டன்.
ஓகே. ஸோ இப்போ கொஞ்சம் காலகட்டமாகவே பார்த்துட்டோம்னா இந்த மாதிரி காமெடி நடிகர்களுக்கு வந்து நிறைய சர்வைவல் பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனை வரும்போது கூட அவங்க டக்குன்னு அவங்களுக்கு ஒரு சங்கத்து மூலியமா ஹெல்ப் இல்லைன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நிஜமாலே சங்கத்துல இருந்து ஹெல்ப் இல்லையா? இல்ல நீங்க ஏதாவது தனியா உங்களுக்குள்ள காமெடியன்ஸ்க்குன்ற மாதிரி ஏதாவது நீங்க அரேஞ்ச் பண்ணி உங்களுக்குள்ள நீங்க வச்சுட்டு இருக்கிறீங்களா?
இல்லை ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க உதவின்னு சொல்லும்போது இப்போ தெரிஞ்ச நண்பர்கள் சர்க்கிளில் உதவி பண்ணுறாங்க.
ஆ.
பட் சங்கத்து மூலியமானா இப்போது நடிகர் சங்கத்தில் மெம்பராக இருக்கிறவங்களுக்கு ஒரு சில உதவிகள் கிடைக்குது.
ம், ம்.
மருத்துவ உதவிகளாக இருக்கட்டும், ஒரு சில உதவிகள் பண்ணுறாங்க. பட் ஆனால் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா இப்போது அதர் ஃபீல்டு மாதிரி தான். இப்போ நான் பார்க்குற பார்வை எப்படி இருக்குன்னா, இப்போ அதர் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க எப்படின்னா ஒரு டெய்லி வேஜஸ்க்கு சம்பளத்துக்கு போகிறவங்க எப்படி வேலை பார்த்துட்டு அவங்களோட ஃபேமிலியும் பார்த்துட்டு அண்ட் அவங்களுக்கு ஏதாவது சிக்னஸ் வந்துச்சு, உடம்பு முடியாமல் போச்சு அப்படின்னா அவங்க எப்படி சர்வை பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நிலைமையில தான் நடிகர்களும். ஏன்னா இப்போது ஒரு படத்தில் ஹீரோவாக பண்ணால் இல்லைன்னா ஒரு பெரிய த்ரோட் கேரக்டர் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் பேக்கேஜ் பேமெண்ட். பட் ஆனால் சினிமா பொறுத்தவரை எப்படின்னா ரெகுலர் ஜாப் மாதிரி கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு படம் முடிச்சிங்கன்னா அடுத்த படம் உங்களுக்கு எவ்வளோ நாளில் கிடைக்குன்றது தெரியாது. ஸோ அப்போ நீங்கள் உங்களுக்கு வரும்போது அந்த வருமானத்தை வச்சு அதுக்கேற்ற மாதிரி செலவுகளை வச்சுக்கணும், சேமிப்பு வச்சுக்கணும். அண்ட் then இப்போது ஹெல்த் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், மித்த மித்தபடி எல்லா விஷயங்களும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கணும். நம்ம ஸ்மார்ட்டாக இருந்தால் தான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் சர்வை பண்ண முடியும். ஏன்னா நம்ம இன்னும் அதே காரணம் சொல்லிட்டு இருக்க முடியாது. எங்களுக்கு எங்களுக்கு யாரும் உதவி பண்ணுறதுக்கு இல்லைன்னு இனிமேல் இருக்க காலகட்டங்களில் யார்ட்டையும் உதவி கேட்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு தனி மனிதனும் அவனை காப்பாற்றிக்கிறதே பெரும் கஷ்டமாக இருக்குது இப்போ இருக்க சூழ்நிலையில். ஸோ ஆஃப்டர் கொரோனா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வருமானமே இல்லாமலாம் போயிடுச்சு, நிறைய பேர் தொழிலே இல்லாமல் போயிடுச்சு.
ஆமா.
ஸோ இனிமேல் நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணுன்றப்போ நம்ம தான் ஸ்மார்ட்டாக இருந்துக்கணும். அதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில்.
Okay, super. So upcoming என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது?
இப்போது இடிமுழக்கம் ஜிவி பிரகாஷ் சாரோட ரிலீஸ் ஆகுது, சீன் ராமசாமி படம்.
ஆ.
அப்புறம் இப்போ மிக்சிங் காதல்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். ஸோ அண்ட் then இப்போ இன்னொரு படம் நியூ ப்ராஜெக்ட் ஒன்று கமிட் ஆயிருக்கு, அப்படி போயிட்டு இருக்கு. அப்புறம் விஜய் டிவியில் ஒரு சீரியல் ஒன்று போயிட்டு இருக்கு, தங்க மகள்னு. ஸோ அஸ் அ டேரக்டராக அதுக்கான முயற்சிகள் பண்ணிகிட்டே இருக்கேன்.
ஆஸ் அ டைரக்டரா
கரெக்டான டைம் வரும்போது அதில் எக்ஸ்போஸ் ஆயிடுவேன்.
கண்டிப்பா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு அதுக்கான முயற்சிகள் நீங்க எடுத்துட்டே இருக்கிறதுக்குள்ள கண்டிப்பா உங்களை வந்து சேரும். கூடிய சீக்கிரத்துல நாங்க வந்து டைரக்டர் அம்பானி சங்கர்னு பார்ப்போம்ன்ற உங்களுக்கான வாழ்த்துக்களை நாங்க வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக Ambani Shankar கண்டிப்பாக.
And thank you so much நம்மளுடைய சேனலுக்கு உங்களை பத்தி நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டது.
Thank thank you thank you so much. Thank you thank you.